கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த காணொளி மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன், வரவேற்றுக் கொள்கிறேன். அன்போடு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் சற்று நேர சிந்தனைக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் மார்க் ஒன்றாம் அதிகாரம் அதன் பதினைந்தாவது வசனம். காலம் நிறைவேறிற்று, தேவனுடைய ராஜ்யம் சமீபமாயிற்று, மனம் திரும்பி சுவிசேஷத்தை விசுவாசியுங்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சுவிசேஷத்தின் துவக்கத்தில் சொன்ன வார்த்தை, இந்த வார்த்தையை இந்த நாளிலும் தியானிக்கலாம் என்று சொல்லி கர்த்தருக்குள் ஆசைப்படுகிறேன். ஆண்டவர் தாமே நமக்கு உதவி செய்வாராக. ஆவியானவர் அருள் செய்வாராக. வார்த்தைகளை நமக்கு தந்தருளுவாராக. இந்த நாளிலும் சிந்தனைக்காக எடுத்துக்கொண்ட தலைப்பு, கிறிஸ்தவன் மனம் திரும்ப வேண்டியது அவசியமா? கர்த்தருடைய பிள்ளைகளே, கடந்த பதிவிலும் நான் உங்களோடு பேசின காரியம், மனம் திரும்புதல் என்றால் என்ன, அந்த காரியத்தை குறித்து பேசினேன். முழுமையானது கிறிஸ்தவம் போதிக்கிற அந்த மனம் திரும்புதலை குறித்து நாம் அறிந்து கொள்ளும் போதுதான் நாம் சமாதானமாக இன்னும் இளைப்பாறுதலோடு இன்னும் பூரணமான அந்த ஆசீர்வாதம், மனம் திரும்புதலாகிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு இந்த உலகத்தில் வாழ்ந்து நம்முடைய ஓட்டத்தை நிறைவேற்ற அது உதவியாக இருக்கும். சத்தியத்தை நாம் அறிந்து கொள்ளும்போது நாம் மெய்யான விடுதலையை பெற்றுக்கொள்வதற்கு அது உதவியாக இருக்குமே அல்லாமல் நாம் அறியாமல் இருப்போமானால் சஞ்சலமும் தவிப்பும் சந்தேகங்களும் சமஸ்யங்களும் நமக்கு உண்டாயிருக்கும். அதனால் வந்து அந்த பூரணமான மெய்யான விடுதலையை நம்மளால் பெற்றுக்கொள்ள முடியாது. கிறிஸ்தவன் பேறு பெற்றவன் அல்லது பாக்கியவான், கிறிஸ்தவனாக பிறந்தவனாக இருந்தாலும் சரி, கிறிஸ்தவர்கள் அல்லாதவர்களாக இருந்து மனம் திரும்பி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக பிதாவாகிய தேவனை தொழுது கொள்கிறவர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் இந்த சத்தியத்தை அறிந்து கொள்ள வேண்டியது அவசியம். அவர்கள் பாக்கியமுள்ளவர்களாக இருக்கிறார்கள் என்பது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஏனென்று சொன்னால், நமக்கு போதிக்கப்பட்டிருக்கிற சத்தியம், நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற வேதம் எந்த ஒரு மனிதனுக்கும் கொடுக்கப்படவில்லை என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த வேத வசனங்களை நாம் அறிந்து கொள்ளும் போது அந்த மெய்யான விடுதலையும் சமாதானத்தையும் பெற்று ஆண்டவருக்கு பிரியமான வாழ்க்கையை வாழலாம் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும்.
கிறிஸ்தவன் மனம் திரும்ப வேண்டியது அவசியமா? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஊழியத்தின் துவக்க காலத்தில் யூதர்களுக்கு அவர் ஊழியம் செய்தார் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அந்த ஊழியத்தின் துவக்க காலத்தில் அவர் சொன்ன வார்த்தை தான், காலம் நிறைவேறிற்று, தேவனுடைய ராஜ்யம் சமீபமாயிற்று, மனம் திரும்பி சுவிசேஷத்தை விசுவாசியுங்கள். மனம் திரும்புதல் என்றால் என்ன என்று சொன்னால், நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னது போல, ஒரு மனிதன் தன்னுடைய மனதின்படி வாழுகிறவன், பாரம்பரியத்தின்படி வாழுகிறவன், தன்னுடைய விருப்பத்தின்படி வாழுகிறவன், அந்த உலக ஓட்டத்தில் இருக்கிறவன், உலக மாயைக்குள்ளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறவன், உலகத்தை அனுபவிக்கிறவன் என்று கூட சொல்லலாம். அவன் இந்த உலக காரியங்களை விட்டு திரும்பி தேவனுக்கு பிரியமாக வாழ வேண்டும் என்று சொல்லுகிற விருப்பம்தான் மனம் திரும்புதல். தேவனிடத்தில் திரும்புகிற ஒரு காரியம். தன்னுடைய மனதின்படி வாழாமல் தேவனுக்கு பிரியமாக, ஆண்டவருக்கு பிரியமாக, கடவுளுக்கு பிரியமாக வாழ வேண்டும் என்று சொல்லி விரும்புகிற ஒரு திருப்பத்தை தான் மனம் திரும்புதல் என்று சொல்லப்படுகிறது. பொதுவாக இந்த மனம் திரும்புதல் எல்லா ஜாதியாருக்கும் உரியது. எல்லா ஜாதியாரும் எல்லா மனிதரும் இப்படிப்பட்ட காரியங்களை செய்கின்றார்கள். ஆனால் கிறிஸ்தவர்கள் விசேஷித்த மாணவர்கள். ஏனென்று சொன்னால், மற்றவர்கள் தேவனுக்கு பிரியமாக வாழ வேண்டும் என்று சொல்லி விரும்பி தாங்கள் ஆராதிக்கிற தேவனிடத்தில் அவர்கள் திரும்பினாலும் தங்களுடைய பாவ பழக்க வழக்கங்களை விட்டு திரும்பி உண்மையும் உத்தமும் நேர்மையும் மாக நடக்க விரும்பினாலும் அவர்கள் அந்த காரியத்தில் தங்களை உத்தம அல்லது தங்களை வந்து நீதியுள்ளவர்களாக அல்லது நேர்மையாள நேர்மையாளர்களாக அல்லது பரிசுத்தவான்களாக மாற்றிக்கொள்ள அவர்களால் முடியாது. அதற்காக பிரயாசப்படலாம், மலைகளுக்கு ஏறலாம், புனித நதிகளுக்கு செல்லலாம், ஸ்நானங்களை பெற்றுக்கொள்ளலாம். ஆனாலும் இயேசு கிறிஸ்துவினிடத்தில் திரும்பாத பட்சத்தில் எந்த ஒரு மனிதனுக்கும் பாவ மன்னிப்பும் இல்லை. இன்னொன்று சொன்னால், அந்த மனம் திரும்புதலை அவன் அவன் மனம் திரும்பி இருந்தாலும் அவனுக்கு பாவ மன்னிப்பு கொடுக்கப்படுகிறதில்லை. அவனுடைய வாழ்க்கையில் அவன் பரிசுத்தத்தையும் அடைகிறது வாய்ப்பு இல்லை. இயேசு கிறிஸ்துவினால தான் இந்த காரியம் மனிதனுக்கு அருள் செய்யப்பட்டிருக்கிறது. பாவ மன்னிப்பும் பரிசுத்தமும் நித்திய ஜீவனும் மனிதர்களுக்கு இயேசு கிறிஸ்துவின் மூலமாகத்தான் அருள் கொடை செய்யப்பட்டிருக்கிறது. இதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த இடத்துல தான் கிறிஸ்தவர்கள் பாக்கியவான்களாக இருக்கிறார்கள் என்று சொல்லி உங்களுக்கு சொல்கிறேன். இயல்பாக தன்னுடைய மனதின் பிறப்பின் அடிப்படையில் கிறிஸ்தவர்களாக இருந்து தன்னுடைய மனதின்படி வாழுகிற ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில் ஆண்டவருக்கு பிரியமாக வாழ வேண்டும் என்று சொல்லி அவன் திரும்பி கர்த்தருக்கு பிரியமாக வாழ விரும்பும்போது அவன் உண்மையாக ஆண்டவருடைய சமூகத்தில் மனம் வருந்தி தன்னுடைய பாவங்களுக்காக மன்னிப்பு கேட்கும்போது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவனுடைய பாவங்களை மன்னிக்க வல்லவரும் நல்லவருமாய் இருக்கிறார். அந்த பாவ மன்னிப்பு அவனுக்கு கொடுக்கப்படுகிறது. ஆனாலும் ஒரு சத்தியத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். வேதம் நமக்கு என்ன சொல்லுகிறது என்பதை நாம் அறிந்து கொள்ளும் போது தான் மெய்யான விடுதலை நம்மளால் பெற்றுக்கொள்ள முடியும். யூதர்களுக்கு முதலாவது வேதம் கொடுக்கப்பட்டது. யூதர்களுக்கு வேதம் கொடுக்கப்பட்டு அவர்களுக்கு இப்படி பாவ மன்னிப்பை பற்றி குறித்த காரியத்தில் நாம் நியாயப்பிரமாணத்தை வாசித்து பார்க்கும்போது அவர்களுக்கு பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ளும்படியாக பலிகள் நியமிக்கப்பட்டிருந்தன. அந்த பலிகள் வருடா வருடம் அவர்கள் பலி செலுத்தினார்கள். ஆனாலும் அந்த பலி செலுத்துவதனால பாவ மன்னிப்பு என்று சொல்லி அவர்களுக்கு வேதம் சொன்னாலும் வேதம் சொல்லுகிறது அவருடைய மனசாட்சி. எபிரேயர்கள் நிருபத்தில் நாம் வாசித்து பார்க்கும்போது அவர்களுக்கு பாவ மன்னிப்புக்காக பலிகளை செலுத்தினாலும் மறுபடியுமாக அவருடைய மனசாட்சி அவர்களை குற்றப்படுத்துகிறதாக இருக்கிறது. நீ பாவி, உன்னிடத்தில் பாவம் உண்டு என்கிற ஒரு குற்ற உணர்வு அவர்களுக்குள்ள இருந்து கொண்டே இருக்கிறது. ஒருவன் பாவம் செய்யாதவனாக இருந்தாலும் குற்றப்படுத்துகிற மனசாட்சி அவனிடத்தில் இருந்திருக்கிறது. இதை நாம் வந்து வேதத்தின் மூலமாக க அறிந்து கொள்ள முடியும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினிடத்தில் ஒரு வாலிபன் வந்து, நல்ல போதகரே, நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்வதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி அவரிடத்தில் கேட்டபோது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து முதலாவது அவனுக்கு சொன்ன காரியம், நீ என்னை நல்லவன் என்று சொல்லுவானேன், மனுஷரில் ஒருவரும் நல்லவன் அல்ல என்று சொல்லி அவனுக்கு உத்தரவு சொன்னது மாத்திரமல்லாமல் நியாயப்பிரமாணத்தில் என்ன எழுதியிருக்கிறது அவைகளை கைக்கொள் என்று சொன்னபோது அவன் அந்த வாலிபன் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவனிடத்தில், நான் என் சிறு பிள்ளை முதலாகவே நியாயப்பிரமாணத்தை கை கொண்டு வருகிறேன், இன்னும் என்னிடத்தில் என்ன குறை உண்டு என்று சொல்லி அவன் ஆண்டவரிடத்தில் கேட்டபோது ஆண்டவர் அவனிடத்தில் அதிக அன்பு கூர்ந்தார் என்று சொல்லப்படுகிறது. அதிக அன்பு கூர்ந்து உனக்கு உரிய எல்லாவற்றையும் விற்று ஏழைகளுக்கு கொடுத்து விட்டு தன் சிலுவை எடுத்துக்கொண்டு, உன்னுடைய சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றி வா என்று சொல்லி ஆண்டவர் சொன்னபோது அவன் மிகுந்த ஐஸ்வர்யம் உள்ளவனாக இருந்தபடியினால் அந்த காரியத்தை செய்ய அவனால் முடியவில்லை. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொன்ன காரியம் பாரமான காரியம் அல்ல. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்னை பின்பற்றி வா என்று தான் சொன்னார். ஆனால் அதை அவனால் ஏற்றுக்கொள்ள முடியும். உண்மையான காரியம் என்னவென்று சொன்னால், ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ஒரு மனிதன் பின்பற்றுகிற பொழுதுதான் அவர் மூலமாகத்தான் அவன் நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ள முடியுமே அல்லாமல் நியாயப்பிரமாணத்தின் நீதினால் ஒரு மனிதன் நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ள முடியாது. ஏனென்று சொன்னால் அவனுடைய மனசாட்சி அவனை குற்றப்படுத்துகிறதா இருக்கிறது. அவனுடைய மனசாட்சி சுத்திகப்பட சுத்திகரிக்கப்படாமல் இருப்பதினால் அவனுடைய மனசாட்சி, அவனுடைய அந்த மனசாட்சியில் உள்ள செத்த கிரியைகள் மனிதனுக்குள்ளாக இருந்துதான் தீமையான காரியங்கள் வெளியில் வரும் என்று சொல்லி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்கிறார். அப்படி பாவத்தில் கர்ப்பம் தரிக்கப்பட்ட மனிதன் அவனுடைய மனசாட்சி அவனை குற்றப்படுத்துகிறதா இருக்கிறபடினால தேவ சமூகத்தில் நிற்க அவனால் முடியாது. அப்போது இந்த காரியத்தில் வந்து கிறிஸ்தவர்கள் விதிவிலக்கு அல்ல. நாம் அறிந்து கொள்ளும்போது விசுவாசத்தோடு கர்த்தருடைய சமூகத்தில் இந்த காரியத்துக்காக ஜெபிக்கும் போது தான் அந்த மெய்யான விடுதலையை நம்மளால் பெற்றுக்கொள்ள முடியும். முதலாவது தெசலோனிக்கேயருக்கு எழுதின நிருபத்தில் ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை நீங்கள் வாசித்து பார்க்கும்போது அதில் சொல்லப்படுகிறது, ஜீவனுள்ள மெய்யான தேவனுக்கு ஊழியம் செய்வதற்கு நீங்கள் விக்கிரகங்களை விட்டு தேவனிடத்திற்கு மனம் திரும்பினீர்கள் என்று சொல்லப்படுகிறது. தெசலோனிக்கேயர் தேவனை அறியாத ஒரு ஜனமாக இருந்து சுவிசேஷத்தை அவர்கள் கேட்டபோது ஜீவனுள்ள தேவனுக்கு ஊழியம் செய்வதற்கு அவர்கள் விக்கிரகங்களை விட்டு மனம் திரும்பி தேவனிடத்தில் திரும்பின காரியத்தை நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த சம்பவம் அந்த அந்த நிருபத்தில் வாசிக்க முடிகிறது. தேவனுடைய தேவனுக்கு ஊழியம் செய்வதற்கு இன்னும் ஒரு காரியம் சொல்லப்படுகிறது. எபிரேயர்களின் நிருபத்தில் ஒன்பதாம் அதிகாரம் பதினான்காவது வசனத்தில் சொல்லப்படுகிற வார்த்தை என்னவென்று சொன்னால், நித்திய ஆவியினாலே தம்மை தாமே பழுதற்ற பலியாக தேவனுக்கு ஒப்பு கொடுத்த கிறிஸ்துவினுடைய இரத்தம் ஜீவனுள்ள தேவனுடைய தேவனுக்கு ஊழியம் செய்வதற்கு உங்கள் மனசாட்சியை செத்த கிரியைகள் அற சுத்திகரிப்பது எவ்வளவு நிச்சயம். தேவனுடைய பிள்ளைகளே, மனசாட்சி சுத்திகரிக்கப்படுகிற ஒரு காரியம். நம்முடைய யோவான் அவர்கள் சொல்லும்போது அந்த அவருடைய நிருப பாடத்தில் பரிசுத்தவானாகிய யோவான் சொல்லும்போது, உங்கள் இருதயமே உங்களை குற்றவாளியாக தீர்க்குமானால், அது இருதயம் நம்மை தீர்க்கிற ஒரு காரியம். நன்கு அறிந்து கொள்ளுங்கள். ஒரு மனிதன் எனக்கு அவனுடைய இருதயமானது அல்லது அந்த மனசாட்சி குற்றமுண்டு குற்றமில்லை என்கிற ஒரு காரியத்தை அவனுக்கு உணர்த்தும். ஒரு துன்மார்க்கனுக்கு அந்த காரியம் கடினப்பட்டு போகும். துன்மார்க்கன் துன்மார்க்கமான காரியங்களை செய்தாலும் அவனுடைய இருதயம் கடினப்பட்டு போயிருக்கும் போது அந்த மனசாட்சி அவனை குற்றப்படுத்தாது. அந்த துன்மார்க்கனை குறித்து நான் உங்களுக்கு பேசவில்லை. கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களுக்கு நான் சொல்லுகிற காரியம், நாம் எந்த இடத்துல இருக்கிறோம், நம்முடைய மனப்பக்குவம் எப்படி இருக்கிறது, நாம் ஆண்டவருக்கு பிரியமாக வாழ வேண்டும் என்று விரும்புகிற நம்மிடத்தில் இப்படிப்பட்ட காரியங்கள் நிகழ்ந்திருக்கிறதா, இப்படிப்பட்ட சத்தியங்களை நாம் அறிந்திருக்கிறோமா என்பதை நம்மை நாமே நிதானித்து அறிய வேண்டிய அவசியமாக இருக்கிறது. கிறிஸ்தவர்களாக பிறந்திருந்தும் பிறப்பின் அடிப்படையில் எல்லாரும் பாவம் செய்தவர்கள் அல்ல, பாவம் செய்யாதவர்களும் உண்டு. என்னென்று சொன்னால், ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினிடத்தில் வந்த அந்த வாலிபன் எப்படி இயேசு கிறிஸ்துவினிடத்தில் கேட்கும்போது, நான் சிறுபிள்ளை முதலாகவே நியாயப்பிரமாணத்தை கை கொண்டு வருகிறேன், என்னிடத்தில் என்ன குறை உண்டு என்று சொல்லி கேட்ட அந்த வாலிபனைப் போல இன்றைக்கும் அநேக கிறிஸ்தவர்கள் சிறுபிள்ளை முதலாகவே பெற்றோருடைய வளர்ப்பின் அடிப்படையில் வேதத்தின்படி ச திருச்சபை நியமங்களின்படி வளர்கிற பிள்ளைகள் மற்றவர்களுக்கு எந்த துரோகமோ வஞ்சகமோ தீங்கோ செய்யாதபடி தங்களுடைய வாழ்க்கையை கர்த்தருக்கு பிரியமாக வாழ வேண்டும் என்று சொல்லி விரும்புகிற பிள்ளைகள் அநேக பிள்ளைகள் உண்டு. அப்படி வாழ்கிறவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் மனம் திரும்ப வேண்டியது அவசியமா என்பதுதான் இன்றைக்குரிய சிந்தனைக்குரிய காரியமாக நான் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறேன். அவர்கள் மனம் திரும்ப வேண்டுமா? முதலாவது ஒரு காரியத்தை அறிந்து கொள்ளுங்கள். வேதம் சொல்லுகிற காரியம், இயேசு கிறிஸ்துவின் வழியாக ஜீவனுள்ள தேவனை ஆராதிப்பது தான் மெய்யான சத்திய மார்க்கம். இந்த காரியத்தில் நாம் இருந்து கொண்டு இருக்கிறோம். நாம் தேவனிடத்தில் திரும்ப வேண்டும் என்கிற ஒரு காரியம் நமக்கு இல்லை என்று சொன்னால், நாம் தேவனை ஆராதிக்கிறவர்கள், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வழியாக ஆராதிக்கிறவர்கள், இதுதான் சத்திய மார்க்கம். இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. கிறிஸ்தவனாக பிறந்திருந்தும் துன்மார்க்கமாக வாழ்கிற ஒரு மனிதன் நிச்சயமாக மனம் திரும்ப வேண்டியது அவசியம். எல்லாருக்கும் உரியது மனம் திரும்புதல். ஆனால் நாம் எந்த இடத்துல இருக்கிறோம் என்பதை அறிந்து கொண்டு நாம் அந்த காரியங்களுக்கு இணங்கும் போது, அந்த காரியங்களுக்கு நம்மை ஒப்பு கொடுக்கும் போது, அந்த காரியத்தில் கர்த்தருடைய சமூகத்தில் நம்மை தாழ்த்தும் போது அந்த மெய்யான விடுதலை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். துன்மார்க்கமாக வாழ்கிற ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மன ஒரு சூழ்நிலையில் அவன் வந்து தேவனுக்கு பிரியமாக வாழ வேண்டும் என்று சொல்லி தன்னை தான் பாவி என்று அறிந்து உணர்ந்து மனம் திரும்பி கர்த்தருடைய திரு சமூகத்தில் பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ளும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி அவன் ஜெபிக்கும் போது அவனுடைய அவனுடைய மனம் திரும்புதல் அங்கீகரிக்கப்படுகிறது. எப்படி என்று சொன்னால், எப்படி தகப்பனை விட்டு தூரமாக சென்ற இளைய குமாரனுடைய அந்த சம்பவத்தை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கு போதித்திருக்கிறாரோ, அவன் புத்தி தெளிந்த போது பன்றிகளோடு இருந்து பன்றிகளுக்குரிய உணவை சாப்பிட்டு கொண்டிருந்தவன் மனம் திரும்பி புத்தி தெளிந்து தன்னுடைய தகப்பனிடத்தில் வந்தபோது தகப்பன் ஏற்றுக்கொண்டது போல, எந்த ஒரு மனிதனும் கிறிஸ்தவன் துன்மார்க்கமான வாழ்க்கையிலிருந்து ஒரு மனம் திரும்பி ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினிடத்தில் வரும்போது அவனுடைய பாவங்கள் அவனுக்கு மன்னிக்கப்படுகிறது. ஆண்டவர் அவனுக்கு ஒரு புதிய வாழ்வை கொடுக்கிறார். இதற்கு நானும் ஒரு சாட்சியாக இருக்கிறேன். இன்னும் ஒரு காரியத்தை வேதம் நமக்கு சொல்கிறது என்னவென்று சொன்னால், அந்த மனசாட்சி இயல்பாக ஒரு காரியம் உண்டு, நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். என்னவென்று சொன்னால், மனம் திரும்புகிற எந்த ஒரு பாவிக்கும் கிடைக்கிற ஒரு காரியம் பரிசுத்தமாகுதல் உங்களுக்கு கிடைக்கும் பலன், முடிவோ நித்திய ஜீவன். இவைகளெல்லாம் நாம் சபையோடு இணைந்திருக்கும் போது இயல்பாக ஆட்டோமேட்டிக் காக இந்த காரியம் நமக்கு நடந்து கொண்டிருக்கும். நாம் சபையோடு இணைந்திருக்க வேண்டும், சபையின் உபதேசங்களுக்கு கீழ்ப்படிந்திருக்க வேண்டும், ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நோக்க வேண்டும். அப்படி செய்யும்போது ரோமருக்கு எழுதின நிருபத்தில் ஆறாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்ட அந்த வார்த்தையின்படி, ஆஹ், நாம் தேவனிடத்தில் திரும்பி இருக்கிறதுனால, தேவனுக்கு பிரியமாக வாழ வேண்டும் என்று சொல்லி விருப்பத்தோடு ஆஹ், இருக்கிறதுனால மனம் ஆஹ், வசனம் சொல்கிறது, பரிசுத்தமாகுதல் உங்களுக்கு கிடைக்கும் பலன், முடிவோ நித்திய ஜீவன். நாம் பரிசுத்தமாகி கொண்டிருக்கிறோம். சபையோடு இணைக்கப்பட்டிருக்கும் போது வசனத்தினால, உபதேசத்தினால, ஆஹ், இரத்தத்தினால நாம் கழுவப்பட்டு கொண்டிருக்கிறோம். இவைகள் நமக்கு அறிந்தோம் அறியாமலும் ஆஹ், நமக்குள்ள நடந்து கொண்டிருக்கும் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். கர்த்தருடைய பிள்ளைகளை, நாம் சபையோடு இணைக்கப்பட்டிருக்கும் போது சபை என்பது இயேசு கிறிஸ்துவின் சரீரமாக இருக்கிறது. எப்படி திராட்சை செடியிலிருந்து அந்த சாரமானது கொடிக்கு வருகிறதோ அதே போல சபையோடு இணைக்கப்பட்டிருக்கிற எந்த ஒரு மனிதனும் அவருடைய அவயவமாக இருக்கிறபடியினால் அவரிடத்திலிருந்து வருகிற அந்த சாராம்சம் இவனை சுத்திகரிக்கும். இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இது ஆவிக்குரிய ரகசியம். இதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அப்போ அந்த காரியம் கிறிஸ்தவர்கள் வந்து இந்த காரியத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். பிறப்பின் அடிப்படையில் கிறிஸ்தவர்களாக பிறந்திருந்து கர்த்தருக்கு பிரியமாக வாழ வேண்டும் என்று சொல்லி விரும்பி சிறுபிள்ளை முதலாகவே கர்த்தருக்கு பிரியமாக வாழுகிறவர்களுக்காகத்தான் இந்த காரியத்தை நான் உங்களுக்கு சொல்லுவேன். மனசாட்சி சுத்திகரிப்பு, இதை நாம் அறிந்திருக்கிறோமா? அந்த மனசாட்சி சுத்திகரிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால மாத்திரம்தான் இது சுத்திகரிக்கப்பட முடியும். எந்த ஒரு மனிதனும் தன்னுடைய நீதியினாலும் தன்னுடைய உத்தம குணத்தினாலும் தேவனுக்கு பிரியமாக இருக்க முடியாது என்று சொன்னால் அவனுடைய மனசாட்சி அவனை சுத்தி அவனை குற்றப்படுத்தும். அப்போ கிறிஸ்தவர்களாக பிறந்திருக்கிற நாம் மனம் திரும்ப வேண்டியது அவசியமா என்று சொல்லி கேட்டால் நாம் மனம் திரும்ப வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்று சொன்னால் நாம் ஆண்டவருக்கு பிரியமாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மறுபடியும் சொல்கிறேன், துன்மார்க்கமாக வாழ்கிற மனுஷனுக்கு மனம் திரும்புதல் அவசியம். ஆனால் சிறுபிள்ளை முதலாகவே ஆண்டவருக்கு பிரியமாக வாழ வேண்டும் என்று சொல்லி விரும்பி வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு மனுஷனுக்கு அறிதல் அவசியம். கர்த்தரை அறிகிற அவ அறிதல் அவசியம். இந்த மனசாட்சி அல்லது மனிதன் தன்னுடைய நீதியினால நீதிமானாக்கப்படுகிறதில்லை. கர்த்தராக இயேசு கிறிஸ்து சிலுவையில் சிந்தின இரத்தத்தினாலே தான் மனிதன் நீதிமானாக்கப்படுகிற இந்த சத்தியத்தை அவன் ஏற்றுக்கொண்டு ஆண்டவருக்கு தன்னை ஒப்பு கொடுக்கும் போது அவனுடைய மனசாட்சி சுத்திகரிக்கப்படும். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். ஏற்கனவே நான் உங்களுக்கு சொன்னது போல பாவத்திலிருந்து மனம் திரும்புதல் என்பது அந்த பாவம் நீக்கப்படுகிற ஒரு காரியம். அசுத்தமானது நம்முடைய ஆத்துமாவிலிருந்து முற்றிலுமாக கழுவப்பட வேண்டும். பாவம் இரத்தத்தோடு கலந்திருக்கிறது. அந்த இரத்தத்தோடு கலந்திருக்கிற பாவத்தை சுத்திகரிப்பது ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் பழுதிட்ட பலியாக ஒப்பு கொடுக்கப்பட்ட ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இரத்தமே நம்முடைய இரத்தத்தில் உள்ள பாவத்தை சுத்திகரித்து நம்மை பரிசுத்தவான்களாக மாற்ற வல்லமை உள்ளது. அந்த பாவம் சுத்திகரிக்கப்படும் போதுதான் மனசாட்சி, வசனம் சொல்கிறது, செத்த கிரியைகளற சுத்திகரிக்கப்படும்.
ஒரு பூரணமான தன்மை, பரிசுத்தவான்கள் என்கிற ஒரு ஸ்தானத்துக்கு நம்மை கொண்டு சேர்க்கும். தேவனுடைய பிள்ளைகளை அறிந்து கொள்ளுங்கள். நம்முடைய நீதியினால, நம்முடைய உத்தம குணத்தினாலே நாம் வந்து நீதிமான்களாகவோ அல்லது நித்திய ஜீவனை சுதந்திரிக்கவோ முடியாது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய சிலுவை பாடுகள், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டான அந்த நித்திய ஜீவன் அவருடைய கிருபையினால நமக்கு கொடுக்கப்படுகிறது. இந்த ஒரு காரியத்தை நாம் அறிந்து அவருடைய திருச்சமூகத்தில் நம்மை தாழ்த்தும் போது, ஆண்டவரே என்று சொல்லும்போது இப்படிப்பட்ட காரியங்களை ஆண்டவர் நமக்குள்ளாக செய்கிறார், நம்மை சுத்திகரிக்கிறார். ஏனென்று சொன்னால் பிறப்பின் அடிப்படையில் கிறிஸ்தவர்களாக பிறந்திருந்து ஆண்டவருக்கு பிரியமாக வாழ வேண்டும் என்று சொல்லி அநேகர் உத்தமர்களும் நீ சன்மார்க்கருமாக வாழ்ந்து கொண்டிருக்கிற யோபுவை போல யோபுவை போல அவர்களுக்கு வந்து வேலி அடைக்கப்பட்டிருக்கும். என்னவென்று சொன்னால் கர்த்தருடைய பாதுகாப்பு அவர்களுக்கு இருக்கும். ஆனால் அவர்கள் வந்து தங்களுடைய மனதின்படி தங்களுடைய நீதியினால, தங்களுடைய சாமர்த்தியத்தினால அல்லது தங்களுடைய உத்தம குணத்தினால தான் தங்களுக்கு ஆசீர்வாதம் என்கிற எண்ணம் இருக்கும். ஆனால் இது ஆசீர்வாதம் அந்த உத்தம குணத்தினாலோ சன்மார்க்கமான வாழ்க்கையினாலோ அல்ல, ஆண்டவருடைய கிருபையினால் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதைத்தான் ஆண்டவர் நமக்கு அறிந்து நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். இந்த காரியம்தான் நமக்கு செய்யப்பட்டிருக்கிறது. சத்தியத்தை அறிந்து கொள்ளுங்கள். மனம் திரும்ப வேண்டியது அவசியமா என்று சொன்னால் இதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். கிறிஸ்தவர்களாக பிறந்திருந்து பிறப்பின் அடிப்படையில் பாவம் செய்யாமல் ஆண்டவருக்கு பிரியமாக வாழ்கிற எந்த ஒரு மனிதன் நீதிமானாக்கப்படுகிறது என்பது இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே மாத்திரமே அல்லாமல் தன்னுடைய உத்தம குணத்தினாலே அல்ல, சன்மார்க்கமான வாழ்க்கையினாலே அல்ல என்பதை அறிந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பா நமக்காக பாடுபட்ட காரியத்தை அங்கீகரித்து அதுக்கு நாம் முழுமையாக ஒப்பு கொடுத்து அந்த இடத்தில் நம்மை தாழ்த்தும் போது அந்த பூரணமான நன்மையும் கிருபைகளையும் ஆசீர்வாதத்தை நித்திய ஜீவனை நாம் சுதந்திரித்துக் கொள்ளவும், நாம் பரிசுத்தமாக்கப்படவும், பரிசுத்தவானுடைய அந்த கூட்டத்தோடு சேர்க்கப்படும் ஆண்டவர் நமக்கு உதவி செய்ய வல்லவரும் நல்லவருமாய் இருக்கிறார். அன்பான பிள்ளைகளை, இதை அறிந்து கொள்ளுங்கள். அவசியமா என்று சொல்லி கேட்டால் இதுவும் ஒரு அவசியமாகத்தான் இருக்கிறது. இந்த காரியத்தில் ஒரு மனம் திரும்புதல் நமக்கு வேண்டும். நம்முடைய உத்தம குணத்தில் அல்ல, நம்முடைய சன்மார்க்கமான வாழ்க்கையில் அல்ல, ஆண்டவருடைய கிருபையினால தான் இந்த சிலாக்கியம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ளும் போது அந்த பூர்ணமான ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். மெய்யான விடுதலை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். நம்முடைய வாழ்க்கையில் சமாதானம் உண்டாயிருக்கும். என செத்த கிரியைகளார நம்மை சுத்திகரிப்பது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தம். அதாவது மாம்சத்தின் கிரியைகள் என்று சொல்லப்பட்டிருக்கிற அந்த கலாத்தியர் நிருபத்தில் சொல்லப்பட்டிருக்கிற அத்தனை கிரியைகளை நம்ம விட்டு ஒழித்து ஆவியின் கனிகளால் நாம் நிரப்பப்பட வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் நாம் கழுவப்படும் போதுதான் அது நமக்கு வாய்க்குமே அல்லாமல் நாம் சன்மார்க்கமான வாழ்க்கை வாழலாம். ஆனால் சுத்திகரிப்பு பரிசுத்தவான்கள் என்கிற இடத்துல வரணும்னு சொன்னால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இரத்தத்தால் இரத்தத்தால் கழுவப்படும் போது தான் அது நமக்கு அனு அனுகூலமாகி வருமே அல்லாமல் மற்றபடி அல்ல. இவைகளை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவருடைய சமூகத்தில் நம்மை தாழ்த்தும் போது ஆண்டவர் நமக்கு இதை அருள் செய்கிறார். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். நாம் ஆண்டவருக்கு பிரியமான வாழ்க்கை வாழ்ந்து அவரோடு கூட நித்தியத்தில் பங்கெடுக்க ஆண்டவர் நமக்கு அருள் செய்வார். ஆண்டவர் தாமே இந்த வசனத்தின் மூலமாக நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம் செய்வோம். அன்பு நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த காணொளி மூலமாக கர்த்தாவே இந்த காரியங்களை பேச அருள் பாராட்டி நீர் உமக்கு ஸ்தோத்திரம். இந்த காணொளி மூலமாக இந்த வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொருவரும் இதன் மூலமாக அந்த மெய்யான விடுதலையை சுதந்திரத்தை பெற்றுக்கொள்ள அனுக்கிரகம் செய்யுங்க. பரிசுத்தமாகுதல் உங்களுக்கு கிடைக்கும் பலன். முடிவோ நித்திய ஜீவன் என்கிற வார்த்தையின்படி நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ளட்டும். பரிசுத்தவான்களோடு கூட்டத்தில் அவர்கள் சேர்க்கப்படட்டும். ஒருவரும் கைவிடப்படாதபடிக்கு உண்மை அறிந்து அறிகிற அறிவிலே வளர்ந்து சத்தியத்தை அறிந்து கொண்டு மெய்யான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள, மெய்யான விடுதலை பெற்றுக்கொள்ள ஒவ்வொருவருக்கு அருள் செய்யுங்க. உம்முடைய பிள்ளைகளாக இருக்கிறார்கள். இறுதி விருப்பத்தை நிறைவாக்கி தாங்க. வியாதிகள் பலவீனங்கள் எல்லாவற்றையும் எடுத்துப்படும். உம்முடைய சமாதானம் ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆளுகை செய்வதாக. உள்ளத்தையும் இல்லத்தையும் உம்முடைய சமாதானம் ஆட்கொள்ளட்டும். உம்முடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும். அடியேன் அப்பிரயோஜனமானவன், அடியுடைய கடமை மாத்திரம் செய்தேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால தாழ்மையோடு ஜெபிக்கிறோம் எங்களோட பரிசுத்த பிதாவே, ஆமேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.